சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எம் பெருமான் திருவடிகளை முக்கரணங்களால் வணங்கி, எம் பெருமக்கள் 63 நாயன்மார்களுடைய பொன்னார் திருவடிகளை இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு, அடியார் பெருமக்களது திருவடிகளையும் வணங்கிக் கொண்டு, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் திரு மாணிக்க வாசக பெருமான் திருவாய் மலர்ந்து அருளிய திருவாசகத்தில் 45வது திருப்பதிகம் யாத்திரை 10. சிவலோகத்திற்கு நம்மளை எல்லாம் யாத்திரையாக கூட்டிக் கொண்டு செல்கிறார், நம்மளுடைய ஆன்மாக்களையும் நமக்கும் நம்மளையும் சேர்த்து. அதனால தான் இது யாத்திரை 10 அப்படின்னு. அப்படி போகணும்னா நீங்கள் என்ன பண்ணணும்? சிவபெருமானாருடைய திருவடியை நம்ம சென்று அடையணும்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத இந்த பதிகம் முழுக்க சொல்றார் பெருமான். கோபத்தை விட்டுருங்க, வெகுளியை விட்டுருங்க, அவரை வந்து புகழுங்க, அவருக்கு பூமாலை புனிந்து ஏத்துங்க, இப்படி நிறைய வந்து சுவாமிக்கு என்னெல்லாம் நம்ம செஞ்சணும், ஒரு மனதோடு அவரை வழிபடணும், சேர கருதி சிந்தனையை திருந்த வைத்து நம்ம சிந்தனையெல்லாம் சிதற வைக்காம அவனுடைய திருவடியிலே நம்ம வந்து இருக்கணும் அப்படின்னு நிறைய இந்த பாடல் முழுக்க நமக்கு சொல்றார். சிவலோகத்தை நம்ம போகணும்னா சிவபுரத்திற்கு சென்று சிவன் தாளை அடைவதற்கு யாத்திரையாக போக வேண்டுமென்றால் நம்மிடத்தில் என்ன இருக்க வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் இவர் சொல்றார். இதெல்லாம் செஞ்சா நீங்க சிவபுரத்துக்கு போய் சிவபெருமானாருடைய திருவடியை அடையலாம்னு நமக்கு இந்த பாடல்களை எல்லாம் அருள் திரு மாணிக்க வாசக பெருமான் நமக்கு அருள் இருக்கிறார். அந்த வகையில் தெரிந்த அளவில் இன்றைய தினம் 10வது பாடல் யாத்திரை 10 திருவாசகத்தில் பாடி பொருள் பகிர்கிறேன். திருச்சிற்றம்பலம். புரள்வார் தோழுவார் புகழ்வாராய், புரள்வார் தோழுவார் புகழ்வாராய், இன்றே வந்து ஆலாகாதீர், இன்றே வந்து ஆலாகாதீர், மருள்வீர் பின்னை மதிப்பார் ஆர், மருள்வீர் பின்னை மதிப்பார் ஆர், மதியுள் கலங்கி மயங்குவீர், மதியுள் கலங்கி மயங்குவீர், தெருள்வீராகில் இது செய்மின் சிவலோக கோன் திருப்புயங்கன் தெருள்வீராகில் இது செய்மின்.
சிவலோக கோன் திருப்புயங்கன் அருளார் பெறுவார் அகலிடத்தே அருளார் பெறுவார் அகலிடத்தே அந்தோ அந்தோ அந்தோவே அந்தோ அந்தோ அந்தோவே. திருச்சிற்றம்பலம். இந்த பாடல்ல மாணிக்கவாசக பெருமான் நமக்கு என்ன அருளுகிறார் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே இந்த புரள்வார் தொழுவார் புகழ்வாராய் இன்றே வந்து ஆளாகாதீர் அப்படிங்கிறதுக்கு புரளுதல் அப்படின்னா ஏற்கனவே நம்ம திருவெம்பாவையில் அந்த ஒரு வரி வரும், புரண்டும் இங்கன் ஏதேனும் ஆகால். அந்த படுக்கையில கடந்து புரள்றது பெருமானார். அது வந்து எப்படின்னா அன்பு அதிகமாச்சுன்னா அது நடக்கும் புரளுதல். இது நமக்கு ஏற்கனவே கீர்த்தி திருஅகவல்ல பூதளம் அதனில் புரண்டு விழுந்தும் அப்படின்னு சொல்லி மாணிக்கவாசக சுவாமிகள் அருளியிருப்பாங்க. அப்படி நம்மெல்லாம் எப்படி இருக்கிறோம் இப்போதைக்கு? புரள்பவராயும் சிவபெருமானாரை வணங்குபவராகவும் நம்ம இருக்கிறோம். அவருடைய சிந்தனையில அன்பு மிகுதியால புரள்பவராகவும் அப்பெருமானை வணங்குபவராயும் நம்ம இருக்கிறோம். இப்பொழுதே வந்து ஆட்படாதவர்களாய் மயங்குகின்றவர்களே. அதாவது நம்ம எவ்வளவுதான் வழிபாடுகள் செய்தாலும், சைவ சித்தாந்தம் கேட்டாலும், திருமுறைகள் படித்தாலும், நாம் வந்து இந்த மயக்கத்திலேயே நம்ம வந்து சில நேரங்களில் இருப்போம். அதை தான் சுவாமி இங்கே சொல்றாரு. பின்பு அறிவினும் கலக்கமடைந்து, நம்ம இந்த பந்த கட்டுகளுக்குள்ள மயங்கி அறிவு கலக்கமடைந்து மயங்கி இருப்பீர்கள். நம்ம மறந்து பெருமானாருடைய திருவடியை நம்ம மறந்து சில நேரங்களில் நாம் இருப்பது உண்டு மயக்கத்தின் காரணமாக. சரி, ஒருவேளை நீங்க அப்படியே இருக்கீங்க, மயங்கி இருப்பீர்கள். ஆனா நீங்க அப்படி இருக்கக்கூடாது. அப்படி ஒருவேளை நீங்க இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்களை மதிப்பவர் யாவர்? உங்களை யாரும் மதிக்க மாட்டாங்க அப்படிங்கிறார் சுவாமி. அப்ப என்ன பண்ணணும்? தெளிவடைய நீங்கள் விரும்புவீரானால், நீங்க இந்த உலக கட்டுகளுக்குள்ள மயக்கம் இல்லாம தெளிவு அடைய வேண்டுமா, என்ன செய்யணும் அப்படின்னு சுவாமி இங்கே சொல்றார். தெளிவடைய விரும்புவீரானால் எம் பெருமான் சிவபெருமானாரிடம் ஆட்படுதலாகிய இதனை செய்யுங்கள் அப்படிங்கிறார். புரளுங்கள், அவரை வணங்குங்கள், அவருக்கு ஆட்படுங்கள் அப்படிங்கிறார் சுவாமி. ஆட்படுதலாகிய இதனை செய்யுங்கள். சிவபெருமான் இந்த சிவலோகத்திற்கு அரசன், அதான் சிவலோக கோன். இந்த சிவலோகத்துக்கு நாதனாக இருக்கின்ற பெருமான் பாம்பணிந்த பெருமான். அப்படி பாம்புகளை அணிந்த பெருமானது திருவருளை அகன்ற இந்த உலகத்தின் கண் யார் பெற வல்லார்கள்? யார் பெற முடியும்? நம்ம மயக்கத்திலே இருந்துட்டோம்னா யாருமே பெற முடியாது. இந்த மயக்கத்தெல்லாம் போகணும்னா நம்ம என்ன செய்யணுங்கிறது தான் இந்த பதிகம் முழுதும் நமக்கு பெருமான் அருளி இருக்கிறார். ஆக ஒரு அற்புதமான இந்த பதிகம் நாம் எல்லாம் இது போன்ற பதிகங்களை பொருள் உணர்ந்து பதிகத்தை பாராயணம் செய்தோமேயானால் சிவபெருமானாரிடத்துல சிவபுரத்துக்கு போய் அவருடைய திருவருளை நாம் பெறுவோம் அப்படின்னு மாணிக்க வாசக பெருமான் நமக்கெல்லாம் அருள் செய்கிறார். அதான் சொல்றார். இதனால இறைவனுடைய திருவருளை பெற முயலாதவர்கள் தாழ்வு அடைவார்கள் என்பது கூறப்பட்டது. சிவபெருமானாருடைய திருவருளை பெற முடியாதவர்கள் தாழ்வு அடைவார்கள். ஞானசம்பந்தருடைய பாடல்களை படிக்கிறதுக்கே புண்ணியம்தான். திருமுறைகளை கேட்டாலே நாமெல்லாம் தாழ்வு அடைய மாட்டோம். நம்ம சிவபெருமானாரை அவருடைய திருவருளை எண்ணி அவருடைய திருவடியை எண்ணி தான் நம்ம ஒவ்வொரு நாளும் வழிபாடு செய்கிறோம், திருமுறை படிக்கிறோம், சைவ சித்தாந்தம் படிக்கிறோம், சாத்திர நூல்கள் எல்லாம் எல்லாத்தையும் படித்து நம்ம பெருமானாருடைய புகழ்ச்சியை நாம் எல்லாம் தெரிந்து கொண்டு அப்படி அவனுடைய திருவடியை சென்று அடைய வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்ம அடியார் பெருமக்களுடைய நோக்கம். அப்படி அடியாருக்கு அடியவராக நமக்கெல்லாம் குருவாக இருக்கின்ற மாணிக்கவாசக பெருந்தகையார் நமக்காக அருளிவிட்டு சென்ற இது திருவாசக பாடல்களை பொருள் உணர்ந்து சிவபெருமானாரிடத்துல தினந்தோறும் ஒரு பாடலையாவது ஓதி நாளும் நலம் பல பெற்று வளமோடு வாழ்வோம் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையை நிறைவு செய்கிறேன். ஜெர்மனியிலிருந்து சிவபாலா. குறைவிலாது உயிர்கள் வாழ்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், இன்பமே என்னாலும் துன்பமில்லை. சிவா. திருச்சிற்றம்பலம்.